We know the Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மறைந்த நடிகர் ராஜேஷ் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். உடனே வந்துடுவாங்க, ஒரு இறந்த பிறகு அவரை பற்றி பேசலாமா வைக்கலாமா அப்படின்னு. இருக்கிறப்போ பேசினாலும் ஏன்டா பேசுகிறேன்றீங்க, இறந்த பிறகு பேசினாலும் ஏன்டா பேசுகிறேன்றீங்க. அப்போ எப்போ தான் பேசுகிறது, ஏன் அவரை பற்றி பேசணும், என்ன விஷயம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. நடிகர் ராஜேஷ் வந்து ஹார்ட் அட்டாக்ல கடந்த வியாழக்கிழமை இறந்துட்டார். சரியா? அப்போது மறுநாள் வந்து அவரது தம்பி வந்து சத்யன்னு பேர், அவர் வந்து பேட்டியை கொடுத்துட்டார். எங்கள் அண்ணன் வந்து அந்த கோல்டன் அவர் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகாமல் ஒரு சித்த வைத்தியர் கூட உட்காந்து பேசிகிட்டு இருந்தார். அது ஒரு 2 மணி நேரம் பேசிகிட்டு இருந்தார். அவர் மரணத்துக்கு அதுதான் காரணம் அப்படின்றார். 2 மணி நேரம் பேசிகிட்டு இருந்தாரா, இல்லை சித்த வைத்தியர் சொன்ன வைத்திய முறைகளை கடைபிடிக்கிறேன்ற பேர் வழியில் ஏதாவது பண்ணிகிட்டு இருந்தாரான்றதை பற்றி விவரம் தெரியல. இறந்த பிறகு பேசலாமா அப்படின்னா உண்மையில பேசலாம். ஏன் தெரியுமா? ராஜேஷ் என்பவர் ஒரு சூடோ சயின்ஸ் குடோன். Pseudo science வந்து என்னெல்லாம் சொல்லுவாங்களோ அதோட மொத்த குடோன் தான் ராஜேஷ். அவர் போல் எத்தனை பேர் வந்து அவரை போலவே இந்த சூடோ சயின்ஸை நம்புவதற்கு அவரை போன்ற ஒரு நடிகர் பேசி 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 எத்தனை பேரை கெடுத்து வச்சிருக்கிறாங்க. நாம் இந்த பக்கம் ஒரு புறம் உட்காந்து முக்கி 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 சயின்ஸை சொல்லிட்டு இருக்கிறோம். ஏ சயின்ஸை நம்பு, சயின்ஸை நம்பு, சயின்ஸை நம்புன்னு. இந்த மாதிரி ஆட்கள் வந்து சயின்ஸை நம்பாத, சயின்ஸை நம்பாத, சயின்ஸை நம்பாதன்னு பொழுதன்னைக்கு ஒவ்வொரு சேனல் சேனலாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. சயின்ஸை நம்பாதன்னு சொல்கிறது மட்டும் இல்லை, எதெல்லாம் அறிவியலுக்கு புறம்பானதோ அதுதான் சயின்ஸுன்னு வேற சொல்லிட்டு இருக்காங்க. ஜோசியம்தான் சயின்ஸு, சித்த வைத்தியம்தான் சயின்ஸு, அப்புறம் வாஸ்து சாஸ்திரம் தான் சயின்ஸு, கைரேகை தான் சயின்ஸுன்னு மூச்சு விடாமல் இந்த rajesh கடந்த காலங்களில் பூரா அவர் கடைசியாக ஒரு 2-3 வருஷம் ஃபுல்லாக இது ஒன்று தான் பேசிகிட்டு இருக்கிறாரு. அவர் பேசுனது மட்டும் இல்லை, அதை உண்மைன்னு அவரும் நம்பி இந்த கோல்டன் ஹவர்ஸில் மிஸ் பண்ணிட்டார். முன்னாடிலாம் மருத்துவம் வந்து ரொம்ப பின்தங்கி இருந்தது. இப்போல்லாம் மருத்துவம் ரொம்ப அட்வான்ஸ் ஆகிடுச்சு. இந்த கோல்டன் ஹவர் அப்படிங்கிறது வந்து வேறு ஒன்றும் கிடையாதுங்க. அந்த நோய்க்கான அறிகுறி தெரிந்த முதல் 60 நிமிடங்கள் கோல்டன் ஹவர்ஸ் அப்படின்னு கூட சொல்லக்கூடாது, அதை கோல்டன் மினிட்ஸ்ன்னு சொல்லணும். மருத்துவர்களுக்கு நான் இதை ஒரு வேண்டுகோளாகவே வைக்கிறேன். அவர்னு சொல்லும்போது ஒரு 2-3 மணி நேரம் இருக்கு போலன்னு நினச்சிக்கிறாங்க பொதுமக்கள். அது கோல்டன் மினிட்ஸ்ன்னு சொல்லுங்கள். அப்படி சொல்லி பழக்குங்க உங்கள் நோயாளிகள்கிட்டையும் பொதுமக்கள்கிட்டையும் பேசும்போது அந்த கோல்டன் மினிட்ஸில் கொண்டு வந்துருங்க. ஏன்னா ஒரு ஸ்ட்ரோக்கோ இல்லை ஹார்ட் அட்டாக்கோ அதோட சிம்டம்ஸ் தெரிஞ்ச 60 நிமிடத்துக்குள் மெடிக்கல் அசிஸ்டன்ஸ் கிடைச்சா அவங்கள காப்பாற்றிடலாம். கேன்சர் ஒன்று தான் காப்பாற்ற முடியாதுன்றது இப்போதைய நிலைமை. அந்த நிலைமையும் பின்னாடி மாறலாம். இப்போதைக்கு இருக்கக்கூடிய மருத்துவ முறை, முன்னாடிலாம் வந்து அந்த பேரலிட்டிக் அட்டாக்னு சொல்லுவாங்க, இல்லை ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவாங்க, இல்லை அந்த ஸ்ட்ரோக் வந்ததுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் படுத்த படுக்கை ஆகிடுவாங்க. அதுக்கு அப்புறமும் மருத்துவத்தின் மூலமாக எந்திரிச்சு நடமாட ஆரம்பித்தாலும் அதன் பிறகு ஃபிசியோதெரபி, அப்புறமா பேச்சுக்கு தனியாக ஒரு தெரப்பிலாம் கொடுத்து தான் மறுபடியும் பேச வைக்கவே முடியும். இப்போ அப்படிலாம் கிடையாது. ஸ்ட்ரோக் வந்து அந்த 1 மணி நேரத்துக்குள்ளே கொண்டு போய் சேர்த்துட்டிங்கன்னா அதுக்கு இன்ஜெக்ஷன்ஸ்லாம் மருந்துலாம் வந்துருச்சு. அன்னைக்கு சாயங்காலமே டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு போகிற அளவுக்கு, வீட்டுக்கு போய் நடமாடுற அளவுக்கு தெம்பாக்கி விட்ருவாங்க. அந்த அளவுக்கு மருத்துவம் முன்னேறிடுச்சு. கார்டியாக் அரெஸ்ட்டு, ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொன்னாலும் அந்த 1 மணி நேரத்துக்குள்ளே மருத்துவமனைக்கு போயிடுங்க. போனீங்கன்னா உங்களை காப்பாற்றிடுவாங்க. ஆனால் இந்த நடிகர் rajesh ஐ போல் அறிவியலை நம்பாமல் சூடோ சயின்ஸை நம்பிக்கிட்டு அவர், நான் சொல்லலைங்க, அவர் தம்பி சொல்கிறாரு. அவர் தம்பி சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு? அந்த கோல்டன் ஹவர்ஸ் டைமில் 2 மணி நேரம் ஒரு சித்த வைத்தியர் கூட உட்காந்து பேசிகிட்டு இருந்தாருன்னு சொல்கிறாரு. அவர் பேசிக்கிட்டு இருந்தாருன்னு சொல்கிறாரு. பேசிகிட்டு இருந்தாரா இல்லை அவர்கிட்ட ஆலோசனை கேட்டு ஏதாவது கஷாயம் கிசாயம் குடிச்சிட்டு இருந்தாரான்னு தெரியல. அதாவது வயதான எல்லாருமே ஒரு நாள் இறக்க தான் போகிறோம். ஆனால் இன்னும் வாழ வேண்டிய வாய்ப்பு இருந்தும் அதை இழந்துட்டாரு அப்படின்ற வருத்தத்தில் தான் நம்ம இதை பேசிகிட்டு இருக்கிறோம். இந்த சூடோ சயின்ஸ் எல்லாம் எந்த ரேஞ்சுக்கு போயிருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லைங்க. கொரோனா டைமில் நான் இதை ஒரு ஜோக்காகவே போட்டிருந்தேன். எல்லாருமே பாராட்டி சிரித்தாங்க. ஏன்னா அந்த சூடோ சயின்ஸ் அந்த அளவுக்கு மண்டையில் ஏறி போய் இருக்குது. நான் என்ன சொல்லி போட்டிருந்தேன்னா, டாக்டர் வந்து கொரோனாக்கு தடுப்பூசி போடுறான்னு சொன்னால் அந்த தடுப்பூசி போட்டால் ஹார்ட் அட்டாக் வருதாமே, அது போட்டால் இந்த வியாதி வருதாமே, அந்த வியாதி வருதாமேன்னு எல்லாம் பல கேள்வி கேட்பான் இந்த பைத்தியக்கார பையன். ஆனால் இந்த அறிவாளி என்ன பண்ணுவான்னா, இதே இது நான் வந்து குண்டிக்கு நடுவில் வெங்காயத்தை வச்சுக்கோ கொரோனா சரியாக போகும்னு சொன்னால் மறு பேச்சு பேச மாட்டான். ஆனால் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்பான். ஏன்னா அவன் அறிவாளி இல்லை. என்ன கேள்வி கேட்பான் தெரியுமா? சின்ன வெங்காயமா பெரிய வெங்காயமான்னு கேட்பான். வெங்காயம் வச்சா எப்பட்றா கொரோனா சரியாகும் அப்படின்லாம் கேட்க மாட்டான். வெங்காயத்தை வெட்டி குண்டிக்கு நடுவில் வச்சுக்கோ கொரோனா சரியாக போகும்னு நம்ம சொன்னால் செய்வாங்க. என்ன சார் இப்படிலாம் நீங்கள் வந்து கொஞ்சம் கொச்சையாக பேசுகிறீங்களே, அப்படி கொச்சையாக சொல்லியாவது இவங்களுக்கு அறிவு வருதான்னு தெரியலையே.
அதுதான் எரிச்சலாக இருக்குது. ஏன் தொடர்ச்சியாக எத்தனை முறை எவ்வளோ முறை அறிவியலை பற்றி பேசினாலும் சயின்ஸிலலாம் உனக்கு ஒன்றும் தெரியாது, சயின்ஸ் இருக்குது, சயின்ஸுக்கே ஒன்றும் தெரியாது, நம்மளை ஏமாத்துறாங்க, நம்ம முன்னோர் ஒன்றும் மூடர் இல்லை. உங்கள் முன்னோரெல்லாம் மூடர் இல்லைடா, அவங்கெல்லாம் புத்திசாலி. அவங்களுக்கு அன்னைக்கு என்ன டெக்னாலஜி இருந்தோ அதை சிறப்பாக பயன்படுத்த தெரிஞ்சுது. அவங்க முட்டாள்லாம் இல்லை, நீ தான் முட்டாள். நீ இன்னைக்கு இவ்வளோ டெக்னாலஜி இருக்கிறப்ப இதை பயன்படுத்த மாட்டேன்னு நீ சொல்லிட்டு நீ தான் முட்டாள் மாதிரி தெரிகிற. அன்னைக்கு உங்கள் முன்னோர்கள் என்னெல்லாம் டெக்னாலஜி இருந்ததோ அதை சிறப்பாக பயன்படுத்தினாங்க, சிறப்பாக பயன்படுத்தி தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. நீ என்ன சொல்லிட்டு இருக்க, அந்த டெக்னாலஜியை தான் நான் பயன்படுத்துவேன்னு சொல்கிறேன். உங்கள் தாத்தா மாட்டு வண்டியில் தானே ஊருக்கு போனார், நீயும் மாட்டு வண்டியில் போக வேண்டியது தானே? இன்னும் ஏழை தாத்தாவாக இருந்தால் மாட்டு வண்டி கூட போக முடியாது, நடந்து தான் போகணும். நீ நடந்து போயேன். இப்போ மட்டும் பஸ்ஸில் போகிறல்ல, எதுக்கு பஸ்ஸில் போகிற? அப்போ நேரடியாக உனக்கு சொகுசாக இருக்கணும்னா அதை டெக்னாலஜி வேணும். ஆனால் மருத்துவம் சார்ந்து சொன்னால் அதுக்கு 1000 கதையும் பொய் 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 பொய்ன்னு பொய்யா பரப்புறது. டாக்டர்னா காசு பிடுங்குவார். எந்த டாக்டர் 100 ரூபாய் 200 ரூபாய் 300 ரூபாய்க்கு மேலே கன்சல்டேஷன் ஃபீஸ் வாங்குறாங்க. 300 ரூபாயே இப்போ ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட் தான் வாங்குவாங்க. 200 ரூபாய்க்கு மேலே சென்னை போன்ற நகரத்துலேயே வந்து எனக்கு தெரிஞ்ச ஸ்பெஷலிஸ்ட்லாம் யாருமே வாங்குறது கிடையாது. ஆனால் நீ சித்த வைத்தியர்கிட்ட போய் பாரு, 5000 ரூபாய்க்கு குறையாமல் பில்லு போடுவான். ஒரு சிட்டிங் போனோன்னா 5000 ரூபாய்க்கு கம்மி இல்லாமல் பில்லு போடுவான். குறைஞ்சது 5000, அதிகபட்சம் 25,000 30,000 கூட பில்லு போடுவாங்க. அப்போ ஏமாத்துறது யார்? இந்த மாற்று மருத்துவம்னு சொல்லிட்டு திரியிற இந்த ஏமாத்து குரூப்பா, இல்லை மாடர்ன் மெடிசனா? அது மாடர்ன் மெடிசன் கூட கிடையாது, எவிடன்ஸ் பேஸ்டு மெடிசன், சான்றுகளின் அடிப்படையில் கொடுக்கப்படக்கூடிய மருத்துவம். என்ன சான்றுகள்? உன் இதயத்தில் வலின்ற அதுக்கு ஒரு டெஸ்ட் எடுத்து பார்ப்போம். அந்த டெஸ்ட்டில் வந்து இப்படிலாம் காமிக்குது, இப்படிலாம் இருந்தால் இவருக்கு கார்டியாக் அரெஸ்ட் வந்திருக்கு, அப்படி வரலைன்னா அவருக்கு கார்டியாக் அரெஸ்ட் இல்லை. ஒருத்தருக்கு உடம்பு ஒரு சைடு ஃபுல்லாக மரத்து போன மாதிரி இருக்குது, ஒரு வேளை ஸ்ட்ரோக்கோன்னு பயப்படுறாரு, அப்போ ஸ்கேன் எடுத்து பார்ப்போம். ஸ்கேனில் மூளையில் ரத்தக்கட்டு இருக்கான்னு பார்ப்போம். ரத்தக்கட்டு இருந்ததுன்னா அவருக்கு ஸ்ட்ரோக்குக்கான மருந்தை கொடுப்போம், இல்லைன்னா மருந்து தேவையில்லை. இது எல்லாமே ஒன்று ஒன்றுக்கும் ஒரு சான்றை எடுத்து இந்த டெஸ்ட்டுன்னு சொல்கிறோமே, டெஸ்ட்டுனா என்னது? சோதித்து பார்க்கறது, இவனுக்கு இந்த வியாதி இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா. அந்த சோதனையே பண்ணாமல் எப்படா மருந்து கொடுப்பாங்க? நிறைய பேர் சொல்கிறாங்க என்கிட்ட வந்து, சித்த வைத்தியத்தில் அந்த மாதிரி இதுக்கு இருக்குது, இந்த இதுக்கு இருக்குது, இதுக்கு எல்லா இதுக்கும் ட்ரீட்மெண்ட் இருக்குது. ட்ரீட்மெண்ட் இருக்கிறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். சித்த வைத்திய முறைப்படி இவனுக்கு டைஃபாய்டு வந்திருக்கா சாதா காய்ச்சலான்னு நீ கண்டுபிடிக்க முடியுமா உன்னால்? சித்த வைத்திய முறைப்படி இந்த வந்திருக்கிற நோயாளி ஜுரத்தோடு வந்திருக்கிறாரு, இவருக்கு சாதா ஜுரமா, டைஃபாய்டு ஜுரமா, இல்லை மலேரியா ஜுரமா? மலேரியா காய்ச்சலை பற்றியோ டைஃபாய்டு காய்ச்சலை பற்றியோ சித்த வைத்திய முறைகளில் எங்கேயாவது எழுதியிருக்கா? எதுவுமே கிடையாது. நீ கொரோனாக்கு மருந்துலாம் அப்புறம் கண்டுபிடி. சித்த வைத்திய முறைப்படி ஒருத்தனுக்கு கொரோனா இருக்கா இல்லையான்னு நீ எப்படி கண்டுபிடிப்ப சொல்லு?
ஸோ வள்ளுவரே என்ன சொல்றார்? நோய் நாடி, முதல்ல நோயை கண்டுபிடி, அப்புறம் நோய் முதல் நாடி, அந்த நோயை எதன் மூலமாக வந்திருக்க வாய்ப்பு இருக்குது, முதல்ல நோய் என்னன்னு கண்டுபிடி, அதன் பிறகு அந்த நோய் எதன் மூலமாக வந்திருக்குன்றதை கண்டுபிடி, அது தணிக்கும் வாய் நாடி, அதுக்கப்புறம் தான் மருந்துக்கே வான்றாரு. நோய் நாடி, நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி, வாய்ப்ப செயல் அப்படின்றார். அப்போ ஒரு மருத்துவத்தை செய்கிற முறையே என்னன்னு வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. நோய் என்னன்னு கண்டுபிடி, அது எப்படி வந்திருக்குன்றதை கண்டுபிடி, இது ரெண்டையும் கண்டுபிடிச்சேன்னா அதற்கு ஏற்றார் போன்ற மருந்தை கொடுத்து நோயை குணப்படுத்துன்னு சொல்கிறார் வள்ளுவர். சித்த வைத்தியம், மற்ற வைத்தியம், சித்த வைத்தியம்னு இல்லைங்க, மற்ற எந்த வைத்தியத்தையும் சொல்லுங்கள், ஒரு நோயை கண்டுபிடிப்பதற்கு ஏதாவது வழிமுறை இருக்கா? எந்த வழிமுறையும் கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த வைத்திய முறைகளை நம்பி ஏன் போய் ஏமாந்து நாசமாக போகிறீங்க? ஒரு நல்ல மனிதர் rajesh வந்து அவரோட கருத்துக்கள் நமக்கு பிடிக்காது. அவர் ஒரு நல்ல நடிகர் நடித்த காலத்தில், அதன் பிறகு ஒரு நல்ல மனிதர், அவ்வளோதான் நம்ம அவரை பார்க்கலாம். உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள்னால் எல்லாருமே நல்ல மனிதர்கள் தான். மனிதர்கள்லாம் கெட்டவங்க நல்லவங்கலாம் யாரும் கிடையாது. ஒவ்வொரு சூழலில் அவங்க சில தவறுகளை செஞ்சுருப்பாங்க. அந்த தவறு அதனால் பாதிக்கப்படும் போது அவர்களுக்கு வந்து கெட்ட மனிதர்கள் நல்ல மனிதர்கள்னு சொல்கிறாங்க, அவ்வளோதான். மற்றபடி மனிதர்கள் தான் நல்லவங்க தான். rajesh உம் நல்லவர் தான். ஆனால் அவரது முட்டாள்தனமான அந்த Pseudo சயின்ஸ் நம்பிக்கை அவரது உயிரையே எடுத்து விட்டது. அதுதான் இந்த இடத்துல ரொம்ப வருத்தமாக இருக்குது. இதை நான் சொல்லலை, அவர் தம்பி சொல்கிறார், சத்தியன்னு அவரோட தம்பி சொல்கிறார். அந்த கோல்டன் ஹவர்ஸ் டைமில் 2 மணி நேரம் ஒரு சித்த வைத்தியர் கூட உட்காந்து பேசிகிட்டு இருந்தார், அதில் தான் டைம் வேஸ்ட் ஆயிடுச்சு, இல்லைன்னா அவரை காப்பாற்றியிருப்பாங்க டாக்டர்னு சொல்கிறார். அப்போ நடிகர் rajesh க்கு என்ன பிரச்சனை? பண பிரச்சனையா? எதுவுமே இல்லை. மருத்துவ வசதி பக்கத்தில் இல்லையா? மியாட்லாம் பக்கத்துலேயே தான் இருக்குது, அவர் வீட்டு பக்கத்தில். மியாட் போன்ற பெரிய மருத்துவமனை கூட வேணாங்க. அவங்க ஒரு தெருவில் வெளியே இறங்கி வந்தால் டாக்டர் சரவணன் ஒரு போர்டு இருந்ததுன்னா அந்த நேராக போய் ஒரு பெல் அடித்து, ஐயா நெஞ்சு வலிக்குது ஏதாவது கொஞ்சம் பார்த்து என்னன்னு சொல்லுங்கன்னா ஸ்பாட்டில் பார்த்து என்னன்னு பார்த்து சரி பண்ணி எழுப்பியிருப்பார். இப்படி அநியாயமாக இப்போ இறந்துருக்கணுமா? அவரது குடும்ப பின்னணியெல்லாம் நமக்கு தெரியாது. அவர் மனைவி யார், அவங்களுக்கு எத்தனை குழந்தைங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் நமக்கு எதுவும் தெரியாது. நடிகர் rajesh ஐ பற்றிய தனிப்பட்ட அவங்க குடும்ப பின்னணியெல்லாம் நமக்கு எதுவும் தெரியாது. ஆனாலும் ஒரு நல்ல மனிதர் இறந்துட்டாருன்றது வருத்தத்தை தானே கொடுக்குது. ஸோ இது குறித்து விழிப்புணர்வோடு இருங்க, சரியா? இந்த இடத்துல உங்கள் கருத்துக்களையும் சொல்லுங்கள் அப்படின்றது நம்ம வழக்கமாக சொல்லக்கூடியதான். இருந்தாலும் இந்த இடத்தில் கருத்துக்களை தாண்டி விழிப்புணர்வு தான் முக்கியம். மருத்துவத்தை குறித்தவரை டாக்டரை போய் பாருங்கள், கண்டவன்டையும் போய் கன்சல்ட் பண்ணாதீங்க, சரியா? ஏன் நான் சொல்கிறேன்றதுக்காக ஏன்ட்ட கூட வந்து கேட்காதீங்க, நான் தப்பு அதெல்லாம் ஏன்ட்ட கூட கேட்கணும்னு அவசியம்லாம் கிடையாது. நான் குவாலிஃபைடு டாக்டரை போய் பாருங்கள், சரியா? அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.